Welcome leaders and new members. Web3 உலகம் உங்களை வரவேற்கிறது. இன்று ஒரு இலவச வருமான வாய்ப்பு விளம்பரம் பார்ப்பதன் மூலம் ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பு. இது உங்களுடைய ஓன் ரிஸ்க் தான். ஆன்லைன் வருமான வாய்ப்பு, உத்தரவாதம் இல்லாத ஒரு வருமான வாய்ப்பு. ஓகே, உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் Jaguar Ads Registration Link வந்து இப்படி வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருப்பாங்க. ஸோ இந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த பேஜ் காட்டும். ஜாகூர் ஆட்ஸ்ன்னு காட்டுது பாருங்கள். ரெஃபரல் ஐடி வந்து யார் உங்களுக்கு இந்த வருமான வாய்ப்பு கொடுத்தாங்களோ அவங்களுடைய ரெஃபரல் ஐடி காட்டும். எக்ஸாம்பிள் பாருங்கள், ரெஃபரல் ஐடி இது என்னுடைய ரெஃபரல் ஐடி JA3451594. இந்த ரெஃபரல் ஐடி உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த லீடர்ஸோட ரெஃபரல் ஐடி இந்த இடத்துல ஷோ ஆகும். ஸோ இது என்னுடைய ஐடி. கீழே வெரிஃபை now அதை டச் பண்ண உடனே நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வரும். நேம் இந்த இடத்துல ஆதார் கார்டில் எப்படி உங்களுடைய நேம் இருக்கோ அதே போல் கீழே என்டர் your நேமில் டைப் பண்ணுங்கள். புள்ளி வைக்க வேண்டாம், கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணுங்கள். மொபைல் நம்பரு அடுத்த பாக்ஸ் கீழே இருக்குது பாருங்கள். Enter your mobile number type பண்ணுங்கள். ஆதார் நம்பர் உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கிற நம்பரு டைப் பண்ணுங்கள். பர்மனண்ட் அக்கௌண்ட் நம்பர் ப்ராக்கெட்டில் பேன் கார்டு நம்பர்னு இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுடைய பேன் கார்டு நம்பரை வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை now touch பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி ஷோ ஆகும். இந்த பேஜில் உங்களுடைய நேம் வந்து காட்டும். இமெயில் அட்ரஸ், உங்களுடைய இமெயில் அட்ரஸ் வந்து டைப் பண்ணுங்கள். அடுத்து பாஸ்வேர்டு, உங்களுடைய நேமில் கேப் லெட்ரு, அடுத்து சும்மா லெட்ரு, நம்பர்ஸ் இருக்கிற மாதிரி 8 to 10 letters வர்ற மாதிரி இங்கிலீஷில் டைப் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு மேலே டைப் பண்ண பாஸ்வேர்டு கீழே என்டர் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை now touch பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இப்படி வரும். இந்த பேஜில் உங்களுடைய நேமு, பேக்கேஜ் இப்போதைக்கு இலவச வருமான வாய்ப்பு. ஸோ அதனால் நீங்கள் அதை எதுவுமே சூஸ் பண்ண வேண்டாம். கீழே ஒரு பாக்ஸ் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதுக்குள்ளே ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது. அதான் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டிக்கு விழும். அடுத்து வெரிஃபை now அதை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் வரும். இது மிக முக்கியமான ஒரு பக்கம். இந்த பக்கத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள். இதில் name, user ID, password, wallet password இது எல்லாமே மிக முக்கியமானது. இந்த பேஜை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைத்துக்கொண்டு உங்களுடைய டைரி அல்லது நோட்டில் எழுதி வைத்து கொள்ளுங்கள். இது மிக முக்கியமானது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் டு லாகின். ஸோ இதில் user ID, password, wallet password மிக முக்கியமானது. இப்போ யூசர் ஐடின்றது நான் நோட் பண்ணி வைத்துக்கிட்டேன். So password, wallet password note பண்ணியாச்சு. ரிட்டர்ன் டு லாகின் டச் பண்ணோன்னே நெக்ஸ்ட் இப்படி வரும். யூசர் நேம். ஸோ என்னுடைய யூசர் நேமை டைப் பண்ணிவிட்டு பாஸ்வேர்டு டைப் பண்ணி சைன்இன் டச் பண்ண உடனே ஸோ நெக்ஸ்ட் இந்த பேஜ் வருது. ஃபுல் நேம் வந்து ஷோ ஆகுது. இமெயில் அட்ரஸ் காட்டுது. ஜெண்டர் நீங்கள் ஆனா பெண்ணான்னு சொல்லி கேட்குது. வட்டம் போட்டு காமிச்சிருக்கும் பாருங்கள். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வரும். மெயில் ஃபீமேல்னு காட்டும். நீங்கள் ஆனா பெண்ணா.
அதில் நீங்கள் அந்த வட்டத்தை டச் பண்ணாவே, ஸோ நீங்கள் ஆனாக இருப்பீங்கன்னா மேல் டச் பண்ணிங்கன்னா ஸோ அதை நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு ஷோ ஆகிடும். அவ்வளோதான், முடிஞ்சிடும். இதில் வியூ ஆட்ஸ் நவுன்னு இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா விளம்பரம் ஓட ஆரம்பித்து விடும். இலவசமான வருமான வாய்ப்பு. டெய்லி 7 ரூபா நீங்கள் இலவசமாக இணைந்து வருமானம் பார்க்கலாம். இப்போ விளம்பரம் ஓடிட்டுருக்கு. இந்த விளம்பரத்துக்கு பார்த்தீங்கன்னா this ads bonus is 5 rupees கொடுத்துருக்காங்க. இந்த விளம்பரத்துக்கு வந்து 5 ரூபாய். விளம்பரம் முடிந்த உடனே வெரிஃபை now அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய வேலெட்டில் 7 ரூபாயில் 5 ரூபாய் ஆட் ஆகிடுச்சு வேலெட்டில். ஸோ மீண்டும் விளம்பரத்தை வந்து பார்க்கும்போது இந்த விளம்பரத்துக்கு 1 ரூபா கொடுக்குறாங்க. முடிந்த பிறகு கீழே வெரிஃபை now touch பண்ணிங்கன்னா பாருங்கள், இங்கே 1 ரூபா வந்து ஆட் ஆகிடுச்சு. இப்படி தான் 7 ரூபா வர்ற வரைக்கும் நீங்கள் விளம்பரம் பார்க்கணும். ஜஸ்ட் ஒரு 2 ஆர் 5 மினிட்ஸ்க்குள்ளே இந்த விளம்பரம்லாம் பார்த்து முடித்து விடலாம். எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. ஓகே, நீங்கள் இது உங்களுடைய ஹோம் ஸ்க்ரீனில் கொண்டு வந்து வைத்துக்கொள்ளலாம். ஆட் டு ஹோம் ஸ்க்ரீனை கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஹோம் பேஜில் வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட்டு உங்கள் இமெயில் அட்ரஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த இமெயில் அட்ரஸை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் அட்ரஸில் Jaguar ads, welcome to Jaguar ஆட்ஸ்லேருந்து message வந்திருக்கு பாருங்கள். Name, user ID, password, wallet password, இது மிக முக்கியமானது, எழுதி வைத்து கொள்ளுங்கள். ஓகே, கன்ஃபார்ம் பண்ணிங்க. டிஜிட்டல் சொல்யூஷன்ஸ், இதில் நமக்கு என்ன இந்த ஆட்ஸ் மூலிமா கற்றுக் கொடுக்குறாங்கன்னா graphics, printing, development, nature, creativity, fashions இதெல்லாம் நான் கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ அற்புதமாக இருக்குது. இப்போ தான் புதுசாக தொடங்கியிருக்காங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், ஹோம் ஸ்க்ரீனில் ஜாகூர் ஆட்ஸ் வந்து விட்டது. ஸோ இப்படி தான் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ நீங்கள் மீண்டும் டெய்லி உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ணிங்கன்னா விளம்பரம் இலவசமாக 7 ரூபா பார்க்கலாம். இதில் எப்படி பணம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வருவது, ஸோ எல்லாமே முழுமையான தகவலுக்கு Web3 உலகம் யூடியூப் சேனலில் வழங்கப்படும். கூடுதல் தகவல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் register link plus Telegram channel KK Web3 world. நீங்கள் டெலிகிராம் சேனல் வச்சுருப்பீங்கன்னா உங்களுடைய சர்ச் ஆப்ஷனில் KK Web3 வேர்ல்டுன்னு டைப் பண்ணிங்கன்னா Web3 உலகம் டெலிகிராம் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். கூடுதல் தகவல் அங்கு உங்களுக்கு அதிகமாக தரப்படும். பதிவு செய்தல், பின்பற்றுதல், பணம் பெறுதல் முழுமையான தகவலுக்கு Web3 உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நான் உங்கள் KK.